இஸ்ரவேலர் சமூகம் எனப்படும் இந்த பழமையான சமூகத்தின் வரலாறு என்பது மனித இனத்தின் சிந்தனையின் போக்கை மாற்றிய ஒரு வரலாறு. மிக பழமையான நாடுகளில் ஒன்றான இஸ்ரவேலர் பகுதியில் தோன்றிய இந்த சமூகம் வெறும் ஒரு இனத்தை காட்டிலும் ஒரு பரந்த பண்பாட்டு அறிவு சுழற்சியாகவே இருந்தது. தங்களின் இறை நம்பிக்கைகளும் நெறிமுறைகளும் வரலாற்று போராட்டங்களும் வெளிச்சமும் இருளும் மாறி மாறி வந்த வாழ்க்கை முறைகளும் மனித இன வரலாற்றில் முக்கிய அத்தியாயங்களில் ஒன்றாகவே திகழ்கின்றன. இஸ்ரவேலர்களின் வரலாற்றை புரிந்து கொள்வது என்றால் அவர்களின் ஆரம்ப நாட்களுக்கு செல்ல வேண்டும். இஸ்ரவேலர்கள் தோன்றிய பகுதி என்பதை கூறும்போது நைல் நதிக்கும் யூப்ரட்டிஸ் மற்றும் டைக்ரிஸ் நதிகளுக்கும் இடையே அமைந்திருந்த கனானிய நிலத்தை நினைவில் கொள்ள வேண்டும். இங்கு கிமு 2000 முதல் 1500 காலப்பகுதியில் கிழக்கு தீவிலிருந்து, அதாவது மெசபடோமியா பகுதியிலிருந்து குடிபெயர்ந்த செமிட்டிக் இன மக்கள் இங்கு வந்து குடியேறினார்கள். இவர்களில் ஒருவர்தான் ஆபிரகாம். இஸ்ரவேலர் சமூகம் ஆபிரகாமையே தங்கள் மூதாதையராக கருதுகிறார்கள். இவர் ஒரே இறைவனை வழிபட்டார் என்று வரலாறு கூறுகிறது. ஆபிரகாமின் மகன் இஸ்ஹாக்கும் ஆபிரகாமின் பேரன் யாக்கோபும் இந்த சமூகத்தின் அடித்தளத்தை அமைத்தார்கள் என்று இஸ்ரவேலர் மரபியல் கூறுகிறது. யாக்கோபுக்கு 12 மகன்கள் பிறந்ததாகவும் இவர்களே இஸ்ரவேலர் இனத்தை கட்டியெழுப்பிய 12 பழங்குடிகள் எனவும் அழைக்கப்படுகிறார்கள். இவர்களின் வாழ்க்கை முறையும் தங்கள் இறைவனிடம் கொண்ட நம்பிக்கையும் இந்த சமூகத்தை மற்றவர்களிடம் இருந்து தனித்து காட்டியது. இந்த நம்பிக்கைகள் முற்றிலும் ஒரே இறைவன் மீது இருந்தன. அந்த இறைவன் யெகோவா என்று அழைக்கப்பட்டார். கிமு 2000களில் தோன்றியதாக கூறப்படும் பல்வேறு நாகரிகங்களில் பன்முக கடவுள் வழிபாடு இருந்தது. ஆனால் இந்த இஸ்ரவேலர்கள் ஒரே இறைவனை பெரிதும் போற்றினார்கள். அந்த இறைவனிடம் நேரடியாக உறவாடும் உரிமையை பெற்ற தங்கள் சமூகத்தை சார்ந்தவர்களை தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாகவும் கருதினார்கள். இயற்கையாகவே இந்த நம்பிக்கை அவர்களின் சட்டங்களில், கலை சொற்களில் மற்றும் வாழ்வு முறைகளில் தெளிவாக தோன்றியது. அதை போல மோசஸ் எனப்படும் பெயர் மிகவும் முக்கியமான ஒன்று. இவர்களின் மரபுபடி மோசேதான் எகிப்திலிருந்து அடிமைத்தனமாக வாழ்ந்த இஸ்ரவேலர்களை வெளியே கொண்டு வந்தவர். இந்த நிகழ்வே எக்ஸோடஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. இவர் சினாயினுடைய மலை உச்சியில் இறைவனிடம் நேரடியாக உரையாடி 10 கட்டளை விதிகள் பெற்றார் என்றும் கூறப்படுகிறது. இதுதான் இஸ்ரவேலர் சமூகத்தின் நெறிமுறைகளாகவும் நீதி சட்டங்களாகவும் அமைந்தன. இந்த கட்டளை விதிகள் வெறும் மத நம்பிக்கைகளை மட்டுமல்லாமல் சமூக நீதியையும் கையாளக்கூடிய ஒரு சட்ட அடிப்படையாகவும் இருந்தது.
யாரையும் கொல்லக்கூடாது, திருடக்கூடாது, பொய்சாட்சி கூறக்கூடாது போன்ற நெறிகள் ஒரு சமூகத்தின் ஒழுங்கு நிலையை வலிமையாக்கும் வகையில் இருந்தன. இந்த கட்டளை விதிகள் மட்டுமல்லாமல் இஸ்ரவேலர் சமூகத்தில் தோரா எனப்படும் வேதமும் இருந்தன. நீதிமுறை, ஆன்மீகம், சமூக ஒழுங்கு ஆகியவற்றை இது பிரதிபலித்தது. ஆக இங்கே தொடங்குகிறது அவர்களின் அரசியல் வரலாறு. ஆரம்பத்தில் அவர்கள் கனான் நிலத்திலே குடியேறியதும் பல்வேறு பழங்குடிகள் இம்மக்களின் மீது படையெடுத்தார்கள். இஸ்ரவேலர்கள் பலமுறை அந்நியர்களால் ஆட்சி செய்யவும் பட்டார்கள். ஆனால் பிறகு ஒரு வலுவான மன்னனும் தோன்றினான். அவன்தான் சவுல். இவர் இஸ்ரவேலர்களின் முதலாவது மன்னனாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதற்கு பின்பு தாவீது, அதற்கு பின்பு அவருடைய மகன் சாலமன் ஆகியோர் இஸ்ரவேலர் அரசின் பொற்காலத்தை கொண்டு வந்தார்கள். தாவீது என்பவர் ஜெருசலம் நகரை தலைநகராக ஏற்படுத்தியவரும் பல போர்களில் வெற்றி பெற்று இஸ்ரவேலர் அரசியல் நிலையை பலப்படுத்தியவரும் ஆவார். சாலமோனின் காலத்தில் பிரம்மாண்டமான ஜெருசலம் ஆலயமும் கட்டப்பட்டது. இது இஸ்ரவேலர் சமூகத்தின் மிகப்பெரிய ஆன்மீக மையமாகவும் விளங்குகிறது. ஆனால் சாலமோனுக்கு பிறகு இவர்களுடைய ராஜ்யம் இரண்டாக பிரிய ஆரம்பித்தது. வடக்கு இஸ்ரேல் மற்றும் தெற்கு யூதா என இரண்டாக பிரிய, இதனால் அரசியல் பிளவுகள், போராட்டங்கள், வெளிநாட்டு படையெடுப்புகளும் துவங்க ஆரம்பித்தன. கிமு 722 அசீரியர்கள் வடக்கு இஸ்ரேலை கைப்பற்றி அழித்தார்கள். பின்பு கிமு 586 பாபிலோனியர்கள் ஜெருசலம் நகரத்தை அழித்து கோவிலையும் நாசமாக்கி இஸ்ரவேலர்களை பாபிலோனுக்கு சிறையில் கொண்டு சென்றார்கள். இது பாபிலோனியன் கேப்டிவிட்டி, பாபிலோனிய சிறை எனும் மிக முக்கியமான நிகழ்வாகவும் கருதப்படுகிறது. இந்த சிறையின் போது இஸ்ரவேலர் சமூகம் தங்கள் அடையாளத்தை இன்னும் வலுப்படுத்தினார்கள். தங்களின் எழுத்துமுறை, மரபு, சட்டம் மற்றும் தேவ விருப்பங்களை நூல்களில் பதிவு செய்ய துவங்கினார்கள். இந்த நோக்கத்தில்தான் டால்முட் எனப்படும் விவரிப்பு நூல்களும் உருவாக ஆரம்பித்தது. இது வெறும் மத நூல்கள் அல்ல, இவை இஸ்ரவேலர்களின் வாழ்க்கை முறையையும் நடத்தை முறையையும் விதிக்கக்கூடிய ஒரு முழுமையான சமூக ஒழுங்கு தொகுப்பு. அதே சமயம் இஸ்ரவேலர் சமூகத்தின் தோரா மற்றும் கட்டளைகள் ஆகியவை பழைய ஏற்பாடு எனும் கிறிஸ்தவர்களுடைய நூலிலும் இடம்பெறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இஸ்ரவேலின் பழமையான நகரங்களிலிருந்து பிரிந்து போன இந்த மக்கள் தங்கள் இறை உணர்வையும் வாழ்வு முறையையும் எடுத்துச் சென்ற இடங்களிலெல்லாம் ஒவ்வொன்றிலும் தனித்துவமான அடையாளங்களை உருவாக்கினார்கள். பாபிலோனிய பனிக்காலத்தில் ஏற்பட்ட பட்டினி, வறுமை, அடிமைத்தனம் ஆகியவற்றிற்கு இடையே தானாகவே மாறாமல் தன்மை இழக்காமல் வாழ்வது என்ற தத்துவத்தை கைக்கொண்டு தங்களுக்கே உரிய மரபுகளை காக்க அவர்கள் பாடுபட்டார்கள்.
அவர்கள் எழுதிய மிஷ்னா, டல்முட் போன்ற நூல்கள் அவர்கள் எவ்வாறு ஒவ்வொரு இடத்தின் சூழ்நிலைகளையும் சமாளித்து தங்களின் சட்ட கோட்பாடுகளை, மத நம்பிக்கைகளை காப்பாற்றினார்கள் என்பதற்கு சான்றுகளாகவும் விளங்குகிறது. இந்த காலகட்டத்தில் இவர்கள் சிறுபான்மையாக இருந்தாலும் அவர்களின் கல்வி மீது வைத்திருந்த நம்பிக்கையால் பலருக்கும் கற்றலுடைய வாய்ப்பை ஏற்படுத்தினார்கள். இன்னும் வழிபாடுகளிலும் குடும்ப மரபுகளிலும் மொழியியல் மற்றும் சமய ஆச்சாரங்களில் இருந்து கொண்டு தங்களை மீளச் செய்தார்கள். ஒவ்வொரு இஸ்ரவேலர் குடும்பமும் தங்கள் தந்தையரால் சொல்லப்பட்ட புராணங்களையும் வரலாறுகளையும் நினைவு கூறுவதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். இவ்வாறு அவர்கள் உருவாக்கிய ஒளியேதான் தன்னுடைய வலிமை என்ற சிந்தனை அவர்களின் நம்பிக்கையின் மூல அடியாகவே இருந்தது. ஆக ஐரோப்பாவினுடைய மத்திய யுகத்தில் ஏற்பட்ட பாதிப்புகளும் தவிர்க்க முடியாத வரலாற்று பிணைகளும் யூத சமூகத்தின் மேல் தீவிர தாக்கத்தை ஏற்படுத்தியது. இவர்களுக்கு எதிரான பழிவாங்கும் நடவடிக்கைகள், மதம் சார்ந்த கோபங்கள் மற்றும் பொருளாதார வெறுப்புகளும் பெருக ஆரம்பித்தது. இருந்தாலும் யூதர்கள் தங்கள் சமுதாய ஒற்றுமையையும் சமய மரபுகளையும் உறுதியாக காத்தார்கள். அவர்கள் உருவாக்கிய சபாத்து போன்ற ஆச்சாரங்கள் அவர்களின் நம்பிக்கையை உறுதிப்படுத்தியது. பிறகு 19ஆம் நூற்றாண்டில் யூத மக்கள் மாறுபட்ட இருவழிப்பாதையில் சென்றார்கள். சிலர் அசிமிலேஷன் என்ற பெயரில் தங்களுடைய மதம், மொழி, வாழ்வு முறையை மாற்றிக்கொண்டு அந்த நாட்டின் பெரும்பான்மையோடு ஒன்றிணைந்து வாழ விரும்பினார்கள். இன்னொரு பக்கம் சிலரோ தங்கள் அடையாளத்தை காப்பதற்காக ஜியோனிசம் எனும் புதிய அரசியல் இயக்கத்தில் ஈடுபட்டார்கள். தங்கள் பாரம்பரிய நிலத்தை கொண்டாடி மீண்டும் அவர்களை ஒன்று சேர்க்கும் முயற்சியாகவும் இந்த இயக்கம் துவங்கப்பட்டது. இந்த முயற்சியின் விளைவாகவே 20ஆம் நூற்றாண்டில் இஸ்ரவேலர் நாட்டின் உருவாக்கமும் நடைபெற்றது. ஆனால் இதன் பின்னணியில் இருந்ததோ உலக போர்களால் ஏற்பட்ட விபரீதமான வலி. குறிப்பாக இரண்டாம் உலகப் போரின் போது நடைபெற்ற ஹோலோகாஸ்ட் எனும் பயங்கரமான மனித வதைகள் யூத சமூகத்தை தாக்கியது. லட்சக்கணக்கான யூதர்கள் உயிரிழந்தார்கள். இந்த நிகழ்வு யூத சமூகத்தின் வரலாற்றில் பேரழிவாகவும் அதே சமயம் அடுத்த கட்ட ஒற்றுமைக்கும் மாற்றத்திற்கும் காரணமாகவும் அமைந்தது. அதைத் தொடர்ந்து இஸ்ரவேலர் நாடு 1948இல் உருவானதும் பல நாடுகளில் வாழ்ந்த யூதர்கள் தங்கள் பூர்வீக நிலத்திற்கு திரும்ப துவங்கினார்கள். ஆனால் இந்த புதிய தேச உருவாக்கம் பல அரசியல் எதிர்ப்புகளையும் பிராந்திய முரண்பாடுகளையும் உருவாக்கியது. அதன் பின்னணியில் யூதர்களுக்குள்ளேயே ஒரு வகையான சிந்தனை மாறுபாடுகளும் தோன்றின. ஒரு பக்கம் மத பரிசுத்தமான பாரம்பரிய கோட்பாடுகள், மற்றொரு பக்கம் உலகமயமான வாழ்வியல். ஆக இன்றைய காலகட்டத்தில் யூத சமுதாயம் உலகின் பல்வேறு நாடுகளில் வாழ்ந்தாலும் அவர்களின் ஒரே சின்னமாக தோரா, தல்முட் போன்ற மத நூல்கள் மற்றும் குடும்ப மைய வாழ்க்கையும் அமைந்து வருகிறது. அமெரிக்கா, இஸ்ரேல், ஐரோப்பா, ஆப்பிரிக்கா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் யூதர்கள் தங்கள் கல்வி, தொழில், விஞ்ஞான வளர்ச்சி, கலை, அரசியல் என பல துறைகளில் தாக்கம் செலுத்துகிறார்கள். ஆனால் எந்த இடத்திற்கு சென்றாலும் அவர்கள் தங்கள் விருத்தியின் அடிப்படையில் தங்கள் அடையாளத்தை இழக்காமல் மறுக்காமல் வாழ்கிறார்கள். இந்த பெரும் வரலாற்றினுடைய பயணத்திலே யூதர்களின் மரபும் மாறுதலும் என்பவை ஒரே நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். அவர்கள் இழந்ததும் பெரிது, ஆனால் காத்ததும் அதிகம். அவர்களின் சோகங்களும் போராடும் மனதும் சேர்ந்து உலகில் ஒரு தனிப்பட்ட நாகரிகத்தின் உருவாக்கமாகவே அமைந்தது. குறிப்பாக 1948இல் இஸ்ரவேலர் நாடு உருவானதற்கு பின்பு அவர்கள் எடுத்த ஒவ்வொரு நடவடிக்கைகளும் அவர்களுடைய கொள்கைக்கே மாற்றமாக அமைந்துவிட்டது. வரலாற்றில் பல்வேறு கஷ்டங்களையும் துன்பங்களையும் அவர்கள் அனுபவித்திருந்தாலும் அதே கஷ்டங்களையும் துன்பங்களையும் இன்று பலஸ்தீன் பகுதிகளில் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் அவர்களுடைய வாழ்க்கையில் பெற்ற கல்விக்கு முரணான ஒன்று என்பதும் குறிப்பிடத்தக்கது.